வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மாசி கருவாடு எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மாசி கருவாடு எந்த மீனில் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து சூர மீனில் வந்து பண்ணுறாங்க. உங்களுக்கு மாசி கருவாடு வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிறலாம். இப்போ பார்க்கலாம் எப்படி மாசி கருவாடு செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பை பற்ற வைக்கிறாங்க. இந்த அண்டாலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 700 கிலோ மீன் போடலாம். இன்னொரு பெரிய அண்டா இருக்குது, அது 850 கிலோ வர மீன் போடலாம். இன்னைக்கு எத்தனை டன்னில் வந்து அவங்க வந்து மாசி பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து 8 டன்னில் வந்து மாசி பண்ண போகிறாங்க. 2 வண்டி இன்னைக்கு. இப்போ ஒரு வண்டி, அதுக்கு அடுத்த ஒரு வண்டி இருக்குது பாருங்க. இப்போ தான் நீங்கள் மாசி ரெடி பண்ணுறது முத முத பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மீனை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் வந்து என்ன எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா வந்து தலையை எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் குடலை எடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
மீன் மண்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வர்ற மீன்களே வந்து ஒரு சில மீன்கள் வந்து டேமேஜாக இருக்கும். அதையுமே வந்து கலசல கொடுத்துருவாங்க. அது வந்து எதுக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா வந்து கோழி தீவனத்துக்கு வந்து அதை வந்து பயன்படுத்துவாங்க. தெளிவாக இருக்கிற மீனை தான் வந்து மாசிக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ ஒரு வண்டி மீனை வெட்டி முடிச்சிட்டாங்க. தண்ணியுமே நல்லா சுற்றுச்சு. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து மீனை வந்து கட்டுற சட்டியில் போட போகிறாங்க. இப்போ மீன்களை போட்டு முடிக்க தீய வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் விறகு அள்ளி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வெட்டின மீன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த 5 கட்டுற சட்டி தான் வந்து கரெக்டாக இருந்துச்சு.
இல்ல என்னன்னா.
இப்போ அடுத்த வண்டியை வந்து கொண்டாட போகிறாங்க. இந்த வெள்ளை கலரில் கண்டெய்னர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வண்டி தான். இப்போ 5 கட்டுறா சட்டிலையும் தீயை வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்து விறகு நிறைய எடுத்து வைப்பாங்க. அப்போ நம்மளால் உள்ளேயே வர முடியாது, அந்த அளவு வெக்க இருக்கும். இப்போவுமே வெக்க அடிச்சுட்டு தான் இருக்குது. வரக்கூடிய மீன்களை வந்து எடை போடுவாங்க. எடை போட்டு அப்போ தான் வந்து உங்களுக்கு கணக்கு தெரியும். விறகு அள்ளி வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. உள்ளே போய் நம்மளால் எடுக்க முடியல, செல்ஃபோனே ஹேங் ஆகுது. இப்போ அடுத்த லோடு மீன்களையுமே வந்து வெட்டி முடிச்சிட்டாங்க. 3 அண்டாக்கு மீன் தட்டிட்டாங்க. இன்னொரு 3 அண்டா இருக்குது. ஒரு அண்டா மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்குது மீன்கள்.
இப்போ எல்லா அடுப்பையும் பற்ற வச்சுட்டாங்க. நம்மளால் உள்ளே போக முடியாது, சரியான வெக்க, விறகுமே நிறைய வச்சுட்டாங்க. இப்போ அடுத்த நாள் அவிச்ச மீன்களை ஃபுல்லாக எடுத்து இப்போ காய வைக்க போகிறாங்க. இப்போ அண்டாலேருந்து எடுத்த மீன்களை ஃபுல்லாக காய வச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ரெட்டுக்கு காய வைப்பாங்க. காய வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து மீனை வந்து உடைப்பாங்க நாளாக. அப்போ தான் அந்த முள் சென்ட்ரு முள்ளெல்லாம் எடுத்துருவாங்க. இப்போ மீன்களை வந்து நாளாக உடைக்கிறாங்க. உடச்சி அந்த முள்ளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த முள்ளுலாம் வந்து கோழி தீவனத்துக்கு தான் வந்து போகும். நல்லா மீன் காஞ்சிருச்சு அப்படின்னா வந்து மறுபடியும் திருப்பி காய வைப்பாங்க. திருப்பி காய வச்சதுக்கப்புறம் வட்டால வந்து மீன்களை வந்து மாசியை வந்து புடைப்பாங்க. புடைக்கும் போது அதோட வேஸ்ட்டு ஃபுல்லாக வந்து நீங்கிரும். அதுக்கப்புறமும் தட்டி கொஞ்சம் வேஸ்ட்டுகள் இருக்கும், அதையுமே வந்து நீக்குவாங்க.
மாசி நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து மாசியை வந்து புடைப்பாங்க. புடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட முள், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% நீங்கிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் தட்டி இந்த முள்ளுகளை வந்து எடுத்துருவாங்க. இதாங்க சென்ட்ரு முள். இந்த சென்ட்ரு முள்ளை வந்து மூட்டை போட்டு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் அரைச்சி கோழி தீவனத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க. இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து கட்டா சட்டியில் மீன் அவிக்கும் போது கட்டா சட்டியில் கிடக்கூடிய வேஸ்ட்டுகள் இதையுமே வந்து கோழி தீவனத்துக்கு தான் வந்து கொண்டு போவாங்க.
হাতে করে নিয়ে যাই আমরা।
இப்போ புடச்சதுக்கப்புறம் மறுபடியுமே வந்து மாசியில் உள்ள முள்ளுகளை வந்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தனித்தனியாக வந்து பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு செகண்டுன்னு பிரிப்பாங்க. நான் இப்போ காமிச்சது உங்களுக்கு ஃபஸ்ட்டு. இதாங்க மீனோட முள். இந்த முள்ளை வந்து இப்போ கொண்டு போகிறதுக்கு லாரி வருது. இது எல்லாமே வந்து கோழி தீனு தான் வந்து போகுது. செட்டு அங்கே விட இருக்குது பாருங்கள். லாஸ்ட் வரை கருவாடை காய போடுவாங்க. இப்போ புடச்சதுக்கு அப்புறம் தட்டி போட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
தண்ணி இங்க ஃப்ரண்ட்ல விட்டது அந்த ஊருக்காரங்க.